இப்போ கேட்குதா? இப்போ கேட்குதான்னு சொல்லுங்க. இல்லைங்க, நான் மைக் எடுத்துட்டு வரேன்.
நான் பேசுறது விளங்குதான்னு சொல்லுங்க. இப்ப அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? இப்ப பேசுறது விளங்குதா? கேக்குது இல்லையா? என்னாச்சு? இப்ப சொல்லுங்க. ராஜேந்திரகுமார். ஓ, உங்களை தெரியும் தானே? அதான் இங்க நீங்க மூதூர் தானே தம்பி? ம். ஆ, விளங்குதா? ஓகே, சந்தோஷம். எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு லைவ் கொண்டு வந்திருக்கிறேன். வாங்க, சந்தோஷமா பேசலாம். தம்பி இப்ப எங்க இருக்கிறீங்க? கொழும்புல வேலையா இல்ல இங்க ஊர்ல தான் இருக்கிறீங்களா? மழை எப்படி? இன்றைக்கெல்லாம் இங்கால மழை இல்ல. காலையில மழை இருந்தாலும் இப்ப நல்ல வெயில். லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சரியா?
வணக்கம் ராஜ்குமார், வணக்கம். அப்படியா, thank you so much. எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்ருப்பீங்க. இப்போ 2-3 மணியாக போயிட்டு தானே? 3 மணியாக போயிட்டு எல்லாரும் மதிய சாப்பாடு முடிச்சிருப்பீங்க இல்லையா? சொல்கிறீங்க. சாப்பிட்டாச்சான்னு கேட்டால் நீங்கள் சொல்லணும் பதில். நீங்களும் கேட்டீங்கன்ற நான் ரிப்ளை பண்ணுறேன் தானே. கிளியர் இல்லையா? சவுண்டும் இல்லையா? என்னாச்சு? ஏன் சவுண்ட் இல்லை?
இப்பயும் இல்லையா? நான் பேசுறது விளங்குதான்னு சொல்லுங்க முதல். நோ நெட். அப்படியா? I think that's all right. அப்படியா இருக்குமேண்ணே. சரி, அப்போ நாங்கள் லைவை முடிச்சிடுவோம். நான் நெட்டு ஏண்டா இங்கே வந்து காலனியில் கொஞ்சம் இதாக இருக்குது, மழை தானே, அதனால் நெட் வந்து கிளியர் இல்லாமல் இருக்குது. இப்போ நான் இன்னொரு வீடியோவில் நாங்கள் சந்திப்போம். இன்றைக்கி நான் லைவை முடிச்சுக்கொள்கிறேன். சரியா? ஓகே, பாய் பாய். இந்த நெட் இல்லை தானே, அதனால் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது.